இயேசுவினுடைய பணி வாழ்வு தொடங்கிவிட்டது. இன்றைய நற்செய்தியிலே அந்த தொடக்கம் இதை வாசித்தோம். மனம் மாறுங்கள், இறை அரசு நெருங்கி வந்துவிட்டது. கடவுளுடைய அரசாட்சி நம் உள்ளத்திலே ஒரு அனுபவமாக மாற வேண்டுமென்றால் மனம் மாற வேண்டும் என்பதை ஒரு நாளும் மறக்கக்கூடாது. மனமாற்றம் எப்பொழுது தேவை, யாருக்கு தேவை என்பது பெரிய கேள்விக்குரியல்ல. எனக்கு தேவை, நமக்கு தேவை. ஒவ்வொரு நாளும் நாம் கடவுளுடைய வழியிலே தான் நடக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்த்தாலே மனமாற்றம் வந்துவிடும். இயேசுனுடைய இந்த போதனையோடு அவர் செய்த புதுமைகளை எல்லாம் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வாசிக்க கேட்டோம். முதல் வாசகத்திலே புனித யோவான் சொல்கிறார், நல்லது எதுவும் கடவுளிடமிருந்து வரும். நம்மிடம் தோன்றுகின்ற நல்ல எண்ணங்கள் கடவுளிடமிருந்து வருகிறதா என்பதை ஆய்வு செய்து பார்த்து கொள்ள வேண்டும். போலியை கண்டு ஏமாற வேண்டாம் என்றும் சொல்கிறார். சுயநலத்தோடு இருந்தால் திசை மாறி போக வாய்ப்பு உண்டு. எனவே ஒவ்வொரு நாளும் நம்மை ஆய்வு செய்து பார்த்து கொண்டு கடவுளுடைய அரசை ஒரு அனுபவமாக மாற்றுவோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.